வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். எல்லா தொட்டிலையும் எல்லா செடியிலையும் 2 பூ 3 பூ இருக்குது. முல்லைப்பூ இருக்குது. அப்புறம் என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய தோட்டத்தில் பூக்கள் அறுவடை தான் வரும். அப்புறம் பூக்கள் அறுவடை, பூ செடிங்களுக்கு என்னென்ன எருவு கொடுக்குற, எப்படி பராமரிப்பு பண்ணுறேன், பூச்சி வந்தால் என்னென்ன பண்ணுறேன், இதையெல்லாம் போடுவேன். காய்கறி கம்மியாக தான் இருக்குங்க. அவ்வளோக்கா காய்கறிக்கெல்லாம் முக்கியத்துவம் நான் கொடுக்கல. இதுக்கு மேலே கண்டிப்பாக கொடுப்பேன். இப்போதைக்கு இருக்கிறது எல்லா கலர் பூவுமே நம்ம தோட்டத்தில் இருக்குது, உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி முல்லைப்பூ கொஞ்சம் கிடச்சிருக்கு. நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட டேபிள் ரோஸ்லேருந்து இந்த செம்பருத்தியிலிருந்து ரோஸ், சாதா ரோஸ், பன்னீர் ரோஸ், அப்புறம் மல்லியில் இருவாச்சி மல்லி, அடுக்கு மல்லி, அப்புறமேட்டுக்கு ஜாதி முல்லை, முல்லைப்பூவு நிறைய இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 ரகம் பூ இருக்குது தோட்டத்தில். நிறைய பூச்செடிங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து பூச்செடிங்களே வச்சுருக்கேன். ஒரு 70 தொட்டிக்கு மேலே. காய்கறி கொஞ்சமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த வருஷம் தை மாதத்துக்கு மேலே நிறைய காய்கறியும் வைக்குவேன். பவளமல்லியை மறந்துட்டேன் பாருங்கள். பவளமல்லி இருக்குது, பாரிஜாதம் இருக்குது. அப்புறம் கீழே நந்தியாவட்டை, அரளிப்பூ இருக்குது. கீழேயும் மல்லி, ஜாதி மல்லி, அடுக்கு மல்லி, இருவாச்சி மல்லி நிறைய வச்சுருக்கேன். பவளமல்லி ஃபுல்லாக நல்லா பூத்து முடிஞ்சிச்சு. காய் காயாக வந்திருக்கு. இந்த காயெல்லாம் விதையாப்பிட்ருக்கு. இதுலேருந்தும் கூட செடி உருவாக்கலாம். நிறைய காய் விட்ருக்குங்க. சூப்பர் இல்லை? காய் நிறைய இருக்குது. பூத்து முடிஞ்சிருச்சு எல்லாம் கொத்து கொத்தாக. கம்மியாயிருச்சுங்க பூக்கள். பவளமல்லி அவ்வளோக்கா எல்லாம் அறுவடை கம்மியாயிருச்சுங்க. காஷ்மீர் ரோஸ் இருக்குது. இது மொட்டா புத்துருச்சா. அப்புறம் டேபிள் ரோஸ்லேயும் ஒரு 6-7 ரகம் இருக்குது. ரோஸு, மஞ்சள், வெள்ளை, ரெட்டு, அப்புறம் லைட் ரோஸு நிறைய இருக்குது. அந்த கொத்து ரோஸ் ஒயிட் கலர் ஒன்று இருக்குது.
இந்த ரோஸ் கலரு ஆரஞ்சியும் மஞ்சள் கலந்த மாதிரி. இது ஏதோ ஒரு கலருங்க, மறந்துட்டேன். அடுக்குமல்லி, பிளாக்கி, பிளாக்கி இல்லை பிளாக் ரோஸி, இதுவும் இருக்குது. ரெண்டு பூ விட்ருக்குங்க, அழகாக இருக்குது. இந்த டேபிள் ரோஸில் பாருங்கள், செம்மையாக பூத்துட்ருக்காங்க. இன்றைக்கி சூப்பராக இருக்குங்க. ரெட் ரோஸ் பூக்கறக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அச்சோ, தொட்டதுமே கிளை முறிஞ்சிருச்சிங்க. செவந்தி டெய்லியும் அறுவடை கொடுத்துட்டே தான் இருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துமே பூக்கள் நிறைய அறுவடை கிடச்சிட்டே தான் இருக்கும். அந்த செடியில் நேற்று அறுவடை பண்ணேன். இன்றைக்கி இதில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. பூ கொஞ்சம் நல்லா விளைஞ்சிருச்சு, கலரும் மாறிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி என்ன சமையல்? சாப்பாடு பருப்பு ரசம், பீட்ரூட் பொரியல், வாழைக்காய் பஜ்ஜி, அப்புறமேட்டுக்கு என்ன அப்பளம். அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். நாளைக்கு கோயிலுக்கு போகிறாங்க புதன்கிழமை. இது வீடியோ எடுக்கிறது வந்து செவ்வாய்க்கிழமை எடுக்கிறேன். ஆனால் போடுறது எப்படியும் 2-3 நாள் ஆயிருங்க. நிறைய வீடியோ எடுத்து வச்சதே போடாமல் இருக்கேன். டெய்லியும் போடலான்னாக்கா எங்கள் பையன் டெய்லியும் போட்டீங்கன்னா வியூவர்ஸ் போகாது, வாரத்தில் ஒரு 3 வீடியோ 2 வீடியோ 3 வீடியோ போடுன்ட்டான். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம தோட்டத்தில் டெய்லியும் பூக்கள் அறுவடை இருந்தே இருக்குது. என்ன பண்ணலாம், அதனால தான் 2 நாளைக்கு ஒருக்க போட்டுட்ருக்கேன். இப்போ கூட வீடியோ எடுத்துகிட்ருக்கிறது வந்து அநேகமாக வெள்ளிக்கிழமை வரும்னு நினைக்கிறேன். வியூவர்ஸ் கம்மியாயிருச்சு. சரி கொஞ்சம் வாரத்துக்கு 3-4 போடலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். டெய்லியும் பூ அறுவடை பண்ணுறதே போட்டிங்கன்னா யாரும்மா பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறான். அவன் சொல்கிறதும் கரெக்டு தாங்க. ஷார்ட்ஸு கூட அதனால தான் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டேன். சாப்பாடு போடுறதும் அதுவுமே கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். வியூவர்ஸே போக மாட்டேங்குது, என்னன்னு தெரில. யூடியூப்காரர் என்ன சதி பண்ணுறாங்கோ.
யூடியூப்புக்கார அண்ணாச்சி, என்னோடய சேனல் என்னாச்சி, ஏன் வியூவர்ஸ் கம்மி பண்ணி வச்சுருக்கீங்க? எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு கம்மியாக தான் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா அப்படி இருக்குது. வியூவர்ஸ் ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு அண்ணாச்சி, பார்த்து எதுனா பண்ணி விடுங்கோ, உங்களுக்கு புண்ணியமாக போகும். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூ கிடச்சிருக்கு. இது அப்படியே கட்டி மாலையாக போட போகிறேன். எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்குங்க. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று அந்த செடி ஃபுல்லாக அறுவடை பண்ணேன், இன்றைக்கி இந்த செடி ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டேங்க. நாளைக்கு இங்கே இருக்குது, நாளைக்கு இந்த செடியில் பண்ண போகிறேன். அவ்வளோதாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய். Happy garden friends.